நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் இரண்டு முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. என்ன இரண்டு முக்கியமான தகவல்கள் என்றால், ஒன்று, ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தமிழக முதல்வரை சந்தித்ததாக செய்தி வந்துள்ளது. அதில் ஒன்று, பகுதி நேர ஆசிரியர்களுக்காக குரல் கொடுத்ததாக செய்திகள் வந்துள்ளன. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை விடுத்ததாக செய்தி வந்துள்ளன ஒன்று. இரண்டாவது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, அதாவது அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் உபரி ஆசிரியர்களை அரசு பள்ளிக்கு மாற்ற பள்ளிக்கல்வி ஆணையர் நந்தகுமார் உத்தரவிட்டதாக இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி வந்துள்ளது. சரிங்களா? ஆக அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களை அரசு பள்ளிக்கு மாற்ற உத்தரவிடும்போது அங்கே காலி பணியிடங்களோட எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்கிற ஒரு செய்தியை வந்து சொல்லிக்கிறேன். இதன் மூலமாக ஆசிரியர் காலி பணியிடங்களை சரி செய்வதற்கான ஒரு முயற்சி அரசு இறங்கி உள்ளது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இரண்டாவது முறை TRB யில் ஷெட்யூல் விட்டுருக்காங்க இல்லைங்களா? முத முறை விட்டுட்டு அது அந்த இருக்கக்கூடிய ஷெட்யூல் படி போட்டித் தேர்வு அறிவிக்கப்படல. இரண்டாவதாக ஷெட்யூல் விட்டுருக்காங்க. அது செப்டம்பரில் அறிவிப்பு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது எல்லாருக்கும் வந்து தெரியும். பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்க வேண்டியது தான். எப்போவுமே நம்மளை நாம் நம்புறது தான் நமக்கு நல்லது. நாம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எந்த ஒன்றும் அதிகாரப்பூர்வமாக வர வரைக்கும் பத்திரிகையிலும் சரி அல்லது ஊடகங்கள்லேயும் சரி அதிகாரப்பூர்வமாக வெளிவரும் வரை தொடர்ந்து படிப்பதை கைவிட வேண்டாம். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.